பாய் ஃப்ரெண்டையும் ஃப்ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. பாய் ஃப்ரெண்டு வந்து அது வேறு, பாய் ஆஸ் ஏ ஃப்ரெண்ட் வந்து வேறு. ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிட்ட வந்து எப்படி சொல்கிறது, கிஸ் எல்லாம் வாங்கிக்க முடியும், அவன் வந்து பாய் ஃப்ரெண்டு தானே அந்த மாதிரி. ஆனால் ஒரு பாய் வந்து ஃப்ரெண்டாக இருக்கானா அந்த ஃபீல் வந்து அது வேறு, சரியா? அது வேறு மாதிரியான ஒரு ஃபீலு. அதையும் இதையும் கொச்சைப்படுத்தி கொள்ளக்கூடாது. பட் எனக்கு வந்து பாய் ஃப்ரெண்ட்லாம் நிறைய இல்லை, ஃப்ரெண்ட் இருக்காங்க, பாய் ஃப்ரெண்ட் யாரும் இல்லை. ஃப்ரெண்டு மட்டும் லாட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய எக்கச்சக்கமான பேர். அப்புறம் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட் ஃபீல் கொடுத்தது வந்து தொப்ப விநாயகர் தான், சரியா? அவர் கூட தான் நிறைய விளையாடினேன். ஏதோ இங்கே ஒரு ஆலமரத்தடி இருக்கும், இப்போ பார்த்தா காணோம் அந்த மரம், ஹைவேல அங்கே தான் இருந்தார் அந்த கருப்பு விநாயகர். தேவேந்திரனை தான் தூக்கிட்டு போய் அங்கே உட்கார வைப்பார். நான் விளையாடிட்டுருப்பேன். அதுக்கப்புறம் விளையாடிட்டு சாயந்தரமாக வரும்போது திரும்ப கூட்டிகிட்டு வந்துடுவார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தூக்கம் வருது வேறு, நாயெல்லாம் வேறு கொலைக்க ஆரம்பிச்சிச்சு, தூக்கம் வருது பயங்கரமாக. 2-3 நாளாக வேறு குளிக்கல வேறு, நான் கப் அடிச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், தேனி கொட்டுச்சா அது வந்து வலிக்குது, இங்கெல்லாம் வலிக்குது தேனி கொட்டி. இது உள்ளெல்லாம் வந்து கொப்பளமாக கொப்பளம் கொப்பளமாக இருக்குது. இது உள்ள இந்த முடி உள்ளெல்லாம் கொப்பளம் இருக்குது. தலையே குளிக்க முடியல, வலிக்குது பயங்கரமாக. தலையை வார வேற முடியல, அப்பட்டு வலி வலிக்குது. யாரும் தேனி இருக்கிற பக்கம் தயவு செஞ்சு போகாதீங்க. இதில் வேறு நான் ஜம்பமாக அன்றைக்கி தேனை வேறு குடிச்சிட்டு போனேன். அது நாயை விட நிறைய மொப்ப சக்தி இருக்கான் தேனிக்கு. இந்த காதுக்குள்ளெல்லாம் போய் கடிச்சிருக்கு, இந்த காதுக்குள்ளே போயிட்டு அப்படியே கடிச்சு வச்சிருக்கு. நான் வேறு நிறைய தேனி கொண்டுட்டேன், அதுவே ஒரு பெரிய ஃபீலிங்காக இருக்குது. வேறு உலகம் ஒரு உள்ளே தெரியும் வாய்க்குள்ளே. நான் வந்து மினி கிருஷ்ணர். ஆனால் அப்புறம் பேச்சுலர் ரூம் அப்படி தான் இருக்கும், அங்கங்கே எல்லாம் போட்டு, சரியா? அதெல்லாம் வந்து கண்டுக்கக்கூடாது. இன்றைக்கி தான் கொஞ்சம் துணியெல்லாம் வேறு துவைச்சி மடித்து வச்சேன். நாளைக்கு துணி துவைக்கணும். எங்கள் அம்மா வந்துச்சு காய வச்சு தருமான்னு தெரில. இந்த பஞ்சாயத்து வேறு பெரும் பஞ்சாயத்தாக இருக்கும். எனக்கு வந்து துணி துவைக்கிறது அலசுறது எல்லாம் ஈஸி, அதை காய வைக்கிற டாஸ்க் இருக்கே அது பயங்கரமான டாஸ்க், சரியா? இன்னைக்கு வந்து இளவரசனை பார்த்தேன் நான், இளவரசன் சாரை பார்த்தேன். அவர் வந்து ரோட்டில் நின்றுட்டு குனிஞ்சு செல்லு நோண்டிட்டு இருந்தார். நான் நைஸாக வந்துட்டேன். இப்போலாம் அவருக்கு வணக்கம் வைக்கணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கப்பா, அதனால் வந்து எஸ்கேப் ஆகி வந்துட்டேன், சரியா? அவர் வேறு ஹெல்மெட் போட்டுட்டு ஹெல்மெட் உள்ளவே அப்படியே ஒரு ஒரு அப்படியே வந்து ஒரு குறுநகை புரிந்து கொண்டு போகிறார். அழகாக வேற இருக்கிறார் கண்ணுக்கு. என் தம்பிக்காரன் என் கண்ணுக்கு அழகாக தெரிவது இயல்பு தான். ஆனால் அவன் தம்பியாக போயிட்டான், என்ன பண்ணுறது?
தம்பி ஃபீல் தான் தரான். என் தம்பி தான். பட் என்ன, அவன் இப்போது வந்து அதிகாரியாக வந்து மாறிட்டு, இந்த ஒன்ஸ் அப்பான் எ டைமு கூப்பிட்ருக்கேன். எப்படின்னா, டே இளவரசா அப்படிலாம் கூப்பிட்ருக்கேன். இப்போ அன்றைக்கி அந்த இன்சிடெண்ட் நடந்ததுலேருந்து, சாரி, அந்த ஆக்சிடெண்ட் நடந்ததுலேருந்து அவன் கூட பேசுறதுக்கே வந்து காண்டாகுது. இதில் வேற பார்த்தும் பார்க்காம இடம் பொருள் ஏவெல்லாம் இதுதான் போகுது. பார்த்தும் பார்க்காம வேற போகிறான். அவன் தம்பிக்காரனா அவன்லாம். சரி, இனிமேல் அவன் தம்பிலாம் இல்லை, அவனெல்லாம் டிவோர்ஸ் கொடுத்துட்டு இனிமேல் தம்பியே இல்லைடா நீ அப்படின்னு சொல்லிட்டான். அவ்வளோதான். அதனால தான் நான் பேசவே மாட்டேங்கிறேன். என் தம்பியாக இருந்தால் பேசியிருப்பேன். அப்புறம் அதே மாதிரி அவனும் என்னை அக்காவாக நினச்சிருந்தான்னா கண்டிப்பாக நின்று அந்த டீ கடையில் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தால் கூட பேசியிருப்பான். அவன் என்னை அக்காவாக நினைக்கல, அதனால தான் பேசாமல் போயிட்டான். சரி பரவாயில்ல, அப்படி நினைக்காதவங்களை பற்றி நமக்கு என்ன கவலை? என்ன நினைக்கிறவங்களை பற்றி தான் கவலை. நம்மளை அக்காவாக நினச்சிட்டாங்கன்னா ஆயுஸ்க்கு அவங்களுக்கு அந்த அக்கா அப்படிங்கிற அந்த உணர்வை வந்து கொடுக்கணுமே, காப்பாற்றணுமேன்னு தோணும். அவங்க தான் நம்மளை அக்கான்னு நினைக்கலையே, நம்ம யாரோ தானே. நோ ப்ராப்ளம், அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது, அப்படித்தான். அப்புறம் வேறு என்ன, டேம் போகணும். சாத்தனூர் டேம் போயிட்டு திரும்ப ஒரு முறை பார்த்துட்டு வரணும். அங்கே போனால் அந்த தண்ணி ஸ்மெல்லே பிடிக்க மாட்டேங்குது. தண்ணி பக்கத்தில் நின்னா செம கப்படிக்குது. ஏன் என் மூக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு தெரியல. ரொம்ப இது பீடி சிகரெட் அதெல்லாம் தேடி தவக்க முடியும் கருவாந்துரும். இவனுங்க குச்சி குச்சி மூக்குக்கிட்டே வந்து புகை விட்றாங்க. அது வேறு பெரிய காண்டாகுது. வேறு எங்கேயாச்சும் போய் விடலாம்ல புகைய, மூக்குக்கிட்டே வந்து விடுறாங்க. அப்புறம் எச்சில் வேறு புளிச்சு புளிச்சுன்னு எல்லா இடத்துலையும் துப்பி வைக்கிறாங்க. அது வேறு செம காண்டாகுது. இது எப்போ சரியாகும்னு தெரியல. இன்றைக்கே சிவா வரேன்னு சொன்னான், வர சொன்னான். நான் தான் போகல, ஒரு கால் பண்ணி ஏம்மா வரலன்னு கேட்டாங்களா பார்த்தியா? கேட்கவே இல்லை, கேட்க மாட்டாங்க. இதுக்கு மேலே நான் என்னத்துக்கு உங்களுக்கு? ஆமாம் தானே, பார்க்கலாம் நாளைக்கு நாச்சும் ஃபோன் பண்ணுறாங்களான்னு. ஃபோன் பண்ணலின்னா இனிமேல் அந்த பக்கம் தலை வச்சே படுக்கக்கூடாது. அவ்வளோதான். சரி, ஓகே, குட் நைட், தூங்க போகிறேன், பாய்.